அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் மறுபடியும் இந்த டிவியின் மூலமாக உங்களை சந்திக்க கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி. ஒரு வருடத்தை முடித்து புதிய ஆண்டுக்குள் பிரவேசிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். அதெல்லாம் தேவனால் உண்டானவைகள், தேவனுடைய கிருபை. அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இப்பொழுதும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கிறதுக்கு முன்னால் ஒரு ஜெபம். ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, உமக்கு நன்றி. கர்த்தாவே துதிக்கிறோம். ஒரு ஆண்டு முழுவதும் காப்பாற்றி அடுத்த ஆண்டுக்குள்ளும் நாங்கள் கடந்து போக வர கிருபை செய்திருக்கிறீர். நன்றி கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆ தேவனே சோதனை சோதனை எண்ணற்ற நன்மைகளுக்காக ஸ்தோத்திரம் ஐயா. எல்லாவற்றுக்கும் மேலாக ஆ தேவனே துதிக்கிறையா. எங்களுடைய இருதயம் இருளடைந்து இருந்தது. ஆ தேவனே உம்மை அறியாதபடி எங்களுடைய ஆன்மா குருடாக இருந்தது சுவாமி. இந்த நாட்களிலே எங்களை வெளிச்சத்தின் பிள்ளைகளாக மாற்றி எங்களுடைய இருதயத்தில் கர்த்தாவே பரலோகத்தினுடைய அந்த அனுபவத்தை மகிழ்ச்சி எங்களுக்கு தந்திருக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம், நன்றி கர்த்தாவே. இப்பொழுதும் கர்த்தாவுடைய திருவசனத்தை நீர் தந்த வார்த்தைகளை நாங்கள் தியானிக்க போகிறோம். ஆ கர்த்தாவே, சொல்லப்படுகிற வார்த்தைகளெல்லாம் உம்முடைய வார்த்தையாக மக்களுக்கு தொனிக்கட்டும், இருதயத்தில் பதியட்டும், பதிந்தவர்களுக்கு நல்ல ஆசீர்வாதங்களை கொடுக்கட்டும். உம்முடைய வார்த்தை வல்லமை உள்ளது, அது ஆவியாகவும் ஜீவனாகவும் இருக்கின்றது. ஆதிவன் அதை நாங்கள் உட்கொள்ளும் போது எங்களில் இருக்கிற எல்லா பலகீனங்களும் கேடுகளும் குறைகளும் நீங்கி போகிறதா இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம், நன்றி கர்த்தாவே. கிருபையாரும் ஆசீர்வதியும். நீர் தலைவராக இருந்து இந்த வேளையை ஆசீர்வதித்து தார். கிருபையார் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். பேசுகிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, இன்று நாம் அறிய வேண்டிய சத்தியம் என்ன என்றால், மனிதனுக்கு முக்கியமாக வேண்டியது ஆன்மீக சமாதானம். இப்போ நாம் சில தினங்களுக்கு முன்னால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பை தியானித்தோம். அவருடைய பிறப்பு அவர் கொண்டு வந்தது என்ன என்றால், சமாதானமற்றிருக்கிற இந்த பூமிக்கு அல்லது மனிதர்களுக்கு சமாதானத்தை அருளும்படியாக அவர் வந்தார். அவர் ஏற்றுக்கொள்கிற அனைவருக்கும் இந்த மகிழ்ச்சி உண்டு என்று நாம் காண்கிறோம். அப்படி இருந்தும் அவருடைய அன்பை அல்லது பரிசுத்தாவினால் உண்டாகிற சந்தோஷத்தை பெற்றவர்களுக்கு கூட இடையிடையே அந்த சமாதானம் குறைகிறதும் ஏறுகிறதும் மங்கி போகிறதும் இப்படியெல்லாம் இருக்கிறதை நாம் காணுகின்றோம். ஆனப்படினால நாம் இவைகளுடைய காரணங்களை சிலவற்றை நாம் பார்க்கலாம். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதாவது சமாதானம் நம்மிலே தங்கியிருக்க, நிறைவாயிருக்க, அதாவது அந்த சமாதானம் தடைபடாமல் இருக்க, அதை நாம் எப்பொழுது அனுபவிக்க என்ன செய்யணும் என்று நாம் பார்ப்போம். முப்பத்தி ஏழாம் சங்கீதம் பதினோராவது வாக்கியத்தை நான் வாசிக்கும் போது இங்கே சங்கீதக்காரர் விதமாக எழுதுகிறார். வாசிக்கலாம்.
சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாக இருப்பார்கள்.
குணம், சாந்த குணம் எங்கே இருக்கின்றதோ அங்கே என்ன இருக்குமாம்? சமாதானம், அங்கே சந்தோஷம், அது நிறைவாய் அதை அனுபவிக்கக்கூடிய அனுபவம் கிடைக்குமா. அந்த குணத்தில் மிஸ்டேக் வரும்போது, அதாவது சாந்த குணத்தை இழந்து அவசரங்கள், எரிச்சல்கள், கோபங்கள், இவைகள் பலவிதமான சூழ்நிலைகளை இந்த உலகம் உண்டாக்கும். உலகத்தில் இருக்கிற சத்துரு அதை உண்டாக்குவான். அவைகளுக்கு நாம் இடம் கொடுத்து விட்டால் அந்த மெய் சமாதானம் நம்மிலே இருந்த போதிலும் அவைகளை அது தடை செய்கிறதாக இருக்கிறது. குணக்கேடு வந்துவிட்டால் சமாதானம் குன்றி போய்விடும். அங்கே சமாதானம் இல்லை. பரிசுத்தாய் பெற்ற மக்களுக்குள்ளேயே இந்த வாக்குவாதங்கள், இந்த பிரச்சனைகள், பிரிவினைகள் என்று குறை சொல்வதற்கு அல்ல. அதாவது நாம் இந்த சரீரத்தில் இருக்கிறபடியினால் சத்துரு அதை உண்டு பண்ணுவான். ஆனபடினால அவைகளை நாம் விட்டுவிட்டு, அவைகளை நாம் உதறி தள்ளிவிட்டு, நாம் இந்த பெற்றிருக்கிற இந்த தெய்வீக சுபாவத்தை, தெய்வீக குணத்தை நாம் காத்துக்கொள்ளும் போது அந்த சமாதானத்தை அதாவது நாம் நிறைவாக எப்பொழுது அனுபவிக்க முடியும் என்று இறைவசனம் சொல்லுகின்றபடினால ஆண்டவரை துதிக்கிறேன். அதான் பரலோகம். இந்த குணத்தினுடைய மதிப்பை பற்றி சாலமோன் நீதிமொழியில் எழுதும் போது அவர் இப்படி எழுதுகின்றார். தேவனுக்கு மகிமை. உலகத்தில் எதற்கும் கிடைக்காத விலை மதிப்பு அந்த சாந்த குணத்திற்கு, அந்த தெய்வீக சுபாவத்திற்கு உண்டு என்று இங்கே எழுதுகிறதை நாம் பார்க்கலாம். நீதிமொழி முப்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாவது வாக்கியம் வாசிப்போம்.
குணசாலியான ஸ்திரியை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது.
அந்த குணம் இருக்கிறது அல்லவா, அந்த குணத்துடைய விலை என்ன? முத்துக்களை விட அதிகம். முத்துக்களை விட அந்த குணத்திற்கு அவ்வளவு அதிக மதிப்பு இருக்கிறது. அப்படிப்பட்ட குணமுடையவர்களை காணும்போது மதிப்பார்கள், அவர்களுக்கு முதலிடம் கொடுப்பார்கள், அவர்களை அதாவது அவர்களை குறித்து பெருமைப்படுவார்கள், சந்தோஷப்படுவார்கள். ஒரு ஏழைகளோ எளியவர்களோ பணக்காரர்களோ யாராகவும் இருக்கலாம். அந்த தெய்வீக குணம் அதாவது ஒரு மனிதனுக்குள்ளேயோ ஒரு மனுஷிக்குள்ளேயோ அது வந்துவிட்டால் அது என்னாகுமா? அதாவது விலையேறப்பட்ட முத்துக்கு சமானமாக அது இருக்கிறது. அப்படினால அதை கண்டுபிடிப்பவன் யார் என்று இறைவசனம் சொல்லுகின்றது. தேவனுக்கு மகிமை. இது ஒரு பெண்ணை குறித்து அப்படி எழுதியிருந்தாலும், குணசாலியான ஒரு ஸ்திரியை பற்றி எழுதியிருந்தாலும், இது எல்லாருக்கும் பொருந்தும், எல்லாருக்கும் பொருத்தமான வசனம் இது. தேவனுக்கு மகிமை. குணம், நற்குணம் எங்கே இருக்கிறதோ அது ஒரு விலையேறப்பெற்ற முத்து, ஒரு விலையேறப்பெற்ற செல்வம். ஆனபடினால்தான் அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதினார், அதாவது நல்ல அழகாக ஜோடித்து சிங்காரித்து அப்படி போகிறதுனால அது ஆண்டவருக்கு பிரியமாயிருக்குமோ என்று அநேகர் எண்ணி பெருங்கூட்டங்கள் அந்த நிலைக்கு தங்களுடைய சாயலை மாற்றிக் கொண்டிருக்கிறது நாம் காணுகின்றோம். ஆனபடியினால் அன்றும் அதாவது அப்படி இருந்ததுனால அப்போஸ்தலர்கள் ஆவியில ஏவப்பட்டு இந்த வாக்கியத்தை எழுதியிருக்கிறது நாம் காணுகிறோம். அன்று இருந்த அவர்களுக்கு மட்டுமல்ல, இன்று இருக்கிற கடைசி காலம் வரைக்கும் அதாவது வாழுகின்ற மனிதர்களுக்கும் இந்த வசனம் பொருந்துகிறதா இருக்கிறதற்காக ஆண்டவரை நான் துதிக்கிறேன். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் நாலு ஐந்து சேர்த்து வாசிக்கணும்.
அழியாத அலங்கரிப்பாயிருக்கிற சாந்தமும் அமைதலுள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவுது. அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேற பெற்றது.
யாருடைய பார்வையில்? மனிதனுடைய பார்வையில் அல்ல, தேவனுடைய பார்வையில் இது விலையேறப்பெற்றது. முத்துக்களை பார்க்கிலும் விலையேறப்பெற்றது குணம் என்று எழுதியிருக்கிறது. இந்த குணம் எங்கே இருக்கணுமா? இருதயத்திலே மறைந்திருக்கிற குணம். அதற்கு மேலே எழுதியிருக்கிறது, மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை தரித்துக் கொள்ளுகிறது ஆகிய அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரமாய் இராமல் என்று இங்கே எழுதியிருக்கிறது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அழியாத அலங்கரிப்பாகிய சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியே அந்த குணம் என்று நாம் காணுகின்றோம். அந்த குணம் எங்கே இருக்கிறதோ அங்கே அப்படிப்பட்ட நபருக்கு அல்லது அப்படிப்பட்ட குடும்பத்திற்கு என்ன உண்டாகும்? சமாதானம் உண்டாகும். அங்கே சமாதானம் நிலவும், அங்கே மகிழ்ச்சி நிரம்பும் என்று வேதம் சொல்லுகின்றது. அப்படினால அதாவது சாந்தம் அமைதி எங்கே இல்லையோ, வாக்குவாதங்கள் எங்கே இருக்கின்றதோ, அல்லது தான் நினைத்ததே சரி, நான் சொல்வதே சரி என்ற அந்த நிலை கொண்டவர்களுக்கு சமாதானம் குன்றி போய்விடும் என்று வேதம் சொல்லுகின்றது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஒரு நாள் நான் சண்டே சர்வீஸ் முடித்துவிட்டு ஆல்டரில் நின்று கொண்டிருந்தேன். அப்படி நிற்பது பழக்கம். கொஞ்சம் நேரம் நின்று விட்டு அப்புறம் நான் உள்ளே வருவேன். அப்படி நிற்கும்போது முடித்தவுடனே ஒரு அம்மா ஓடி வந்தார்கள். என்னம்மா என்று சொல்லி கேட்கும்போது அவர்கள் சொன்னார்கள், எனக்கு சமாதானம் இல்லை, எனக்கு சந்தோஷம் இல்லை என்று அவர் பரிசுத்தாவி பெற்றவர்கள். அதாவது ரொம்ப நீண்ட நாளுக்கு முன்னால் மூத்த ஒரு விசுவாசியும் கூட அப்படி கேட்டார்கள். அவர்களுக்கு நான் முதலாவது சொன்னேன், நீங்கள் முதலாவது உங்களுக்கு தலைவராக நியமித்திருக்கிற கணவருக்கு கீழ்ப்படியுங்கள், அதை நீங்கள் செய்யுங்கள், வேதம் அப்படி சொல்லுகின்றது. ஆனபடினால அதாவது கிறிஸ்து சபைக்கு தலை, ஸ்திரீக்கு புருஷன் தலை. ஆனபடினால அந்த பிரகாரம் நீங்க செய்யுங்க, சமாதானம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். உங்களுக்குள்ள இந்த சமாதான பாத்திரம் உங்களுக்குள்ள தான் இருக்குது. அந்த ஜீவ ஊற்று உங்களுக்குள்ளே தான் இருக்கின்றது. அப்படினால அது நிரம்பி வழிந்தோட வேண்டும் என்று சொன்னால் இதெல்லாம் இந்த குணக்கேடுகள் அந்த ஊற்று கண்களை அடைக்கிறது. அந்த சமாதானத்தை பொங்கி வழிய விடமாட்டேன் என்கிறது. அடிக்கடி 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 அதாவது தடைபடுகிறது. ஆனபடியினால் செய்ய வேண்டிய காரியம் என்ன என்றால் வேதத்தின் ஒழுங்கின்படி நாம் நடக்க வேண்டும். சாவியானவர் நமக்குள்ளே வந்து என்ன செய்கிறார்? சகல சத்தியத்துக்குள்ளேயும் அவர் நடத்ததான் நமக்குள்ளே வந்திருக்கிறார். எங்கே நடத்துவார்? அதாவது நம்முடைய யோகத்தினுடைய யோசனைப்படி அல்ல, பரிசுத்தாவியானவர் நடத்துகிறது வேதத்திலே பரிசுத்தாவியானவர் என்ன எழுதி தந்திருக்கின்றாரோ அதற்குள்ளே தான் நடத்துவார். அதற்குள்ளே நம்ம அதுல ஒரு சின்ன காரியத்தை மீறினாலும் சமாதானம் குறைந்து விடும், சந்தோஷம் குறைந்து விடும். இது நன்றாக கிறிஸ்துவ ஜீவிதத்தை கவனித்து நடக்கிறவர்களுக்கு இது விளங்கும், அவர்களுக்கு இது புரியும். அதாவது எப்போதெல்லாம் நமக்கு துக்கம், எப்பொழுதெல்லாம் சந்தோஷ குறைவு ஏற்படுகிறது என்று சரியாக கவனிக்கிறவர்களுக்கு அது கண்டிப்பாக விளங்கும். அதை சரி பண்ணின உடனே தண்ணீரை செருக்கிற அதாவது செடிகள் சத்தைகள் அழுக்குகளெல்லாம் மாற்றி திறந்து விடுகிறது போல நம்முடைய பழைய குணங்களை விட்டுறணும் விட்டுறணும். ஒரு புதிய வருஷத்தை காணுகின்றோம். ஆனபடினால் பழைய வருடத்தினுடைய அந்த குணங்கள் நம்மில் இருக்கக்கூடாது. பழைய வருடத்தின் குணம் அகன்று போகணும். புதிய வருடத்திலே ஒரு புதிய அனுபவத்தோடு நாம் வாழணும். நம்முடைய ஜீவியம் தினமும் மகிழ்ச்சிக்குரியதாகவே இருக்கணும். அதாவது தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்தாவினால் உண்டாகிற சந்தோஷமா இருக்கிறது என்று வேதம் சொல்லுகின்றது. அப்படின்னா அதான் தேவனுடைய ராஜ்யத்தினுடைய அனுபவம். அதை இங்கே நாம் அனுபவிக்கும்படியாக ஆண்டவர் பரிசுத்தாவியானவரை நம்முடைய உள்ளத்தில் தந்திருக்கின்றார். ஆனபடினால் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த அனுபவம் யாருக்கு இல்லையோ, இதை யார் பெற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களுக்கு மெய் சமாதானம் கிடையாது என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இப்பொழுது நாம் வசனத்தை படிக்க போகிறோம். இது இயேசு நேரடியாக தம்முடைய சீடர்களுக்கு சொன்ன வசனம் என்று நாம் காணுகின்றோம். யோவான் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் பதினொன்றும் பனிரெண்டு வசனங்களை நாம் வாசிக்கும் போது இப்படி நாம் வாசிக்கிறோம்.
என்னுடைய சந்தோஷம் உங்களில் நிலைத்திருக்கும்படிக்கும்,
என்னுடைய சந்தோஷம் உங்களிலே நிலைத்திருக்கும்படிக்கும்,
உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படிக்கும்
உங்களுடைய சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படிக்கும் இவைகளை வாசிங்க.
இவைகளை உங்களுக்கு சொன்னேன். நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல
நான் உங்களில் அன்பா இருக்கிறது போல
நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கற்பனையாயிருக்கிறது.
தேவனுக்கு மகிமை உண்டாவதா. கற்பனையில் பிரதானமான கற்பனை இதுதான். என்ன என்றால், அதாவது நான் உங்களுக்கு சொல்லுகிறது என்னவென்றால், உங்களுடைய சந்தோஷம் நிறைவாயிருக்கவும் உங்களுடைய சந்தோஷம் நிலைத்திருக்கவும் நீங்கள் என்னுடைய கற்பனைகளை கைக்கொள்ளணும். கற்பனை என்ன? ஒருவரில் ஒருவர் அன்பாக இருக்கணும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகின்றது. அது இல்லாத துர்க்குணம், அதற்கு மாறுபட்ட குணம், பகை விரோதங்கள் நம்முடைய உள்ளத்தில் இருக்குமானால் அங்கே சமாதானம் இருக்காது. ஆண்டவர் சொன்னதுக்கு மாறான குணங்கள் நம்மில இருக்குமானால் அதை நாம் விட்டுவிடாவிட்டால், மாற்றப்பட மாற்றாவிட்டால் என்ன செய்யாது? சமாதானம் நிறைவாகவும் இருக்காது, நிலைத்தும் இருக்காது. அதாவது பெண்கள் என்று சொன்னாலே அது ஒரு அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு அனுபவம். அதைத்தான் அப்போஸ்தலன் சொன்னார், பெண்கள் ஸ்திரீகள் அவசியம் இல்லாமல் சபையில பேசக்கூடாது. உங்களுக்கு ஒரு காரியம் அறிய வேண்டும் என்றால் வீட்டிலே போய் புருஷனிடத்தில் கேட்டு நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். கோயிலுக்குள்ளிருந்து நீங்கள் சொல்லப்படா என்று செய்யக்கூடாது. மற்றும் அதாவது இந்த ஊழியங்களில் உள்ள பொறுப்புகள், இந்த ஐந்து வகையான ஊழியம் இருக்கிறது. இது தேவன் தம்முடைய சாயலில் உருவாக்கப்பட்ட மனிதனாகிய ஆண்களுக்கு தான் கொடுத்திருக்கிறார் என்று நாம் காணுகின்றோம். இன்று அவைகளை விட்டுவிட்டு மேடை ஏறி பேசவும், அதாவது புருஷர்களுக்கு ஆர்டர் போடவும், அவர்களை குற்றம் சாட்டவும் பல கீழ்ப்படியாத வேறு நிலையில் ஆவிகள் நடத்தப்படுகிற அப்படிப்பட்ட பொல்லாதவர்கள் எழும்பி செயல்படுகிறதை காணுகின்றோம். ஆனபடினால் இவர்களுக்கு சமாதானம் இருக்காது என்று வேதம் சொல்லுகின்றது. ஆனபடினால் தன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், அதாவது குணம் என்றால் என்ன என்று என்னிடத்திலிருந்து கற்றுக்கொள்ளுங்க. வேறு யாரிடத்தில் நீங்கள் கற்றுக்கொள்கிறதை விட என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்க. அப்போ என்னை பற்றி நான் சாந்தமும் மனத்தாழ்மையும், அதாவது இப்படிப்பட்ட நற்குணமுடையவராக வெளிப்பட்டேன் அல்லவா, ஆனபடினால் கற்றுக்கொள்ளுங்கள் என்று மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வாக்கியத்தில் இப்படி சொல்லுகிறதை நாம் இங்கே பார்க்கலாம். வாசிப்போம்.
நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள்,
என்னிடத்தில் வந்து கற்றுக்கொள்ளுங்கள்
அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும்.
என்று பரமதா இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார். தேவனுக்கு மகிமை. நான் சாந்தமும் நான் மனத்தாழ்மையுமாக இருக்கிறேன். என்னை போல தாழ்மையுடையவர்கள் யாரும் இல்லை. இந்த உலகத்தில் கொஞ்சம் அறிவு, கொஞ்சம் ஞானம், கொஞ்சம் அழகு, இதை தோல் கொஞ்சம் வெள்ளை இருந்துட்டுனா அதுக்கு ஒரு பெருமை, அதாவது கொஞ்சம் சில்லற கையில் வந்துட்டுனா அதுக்கு ஒரு பெருமை, அதாவது எல்லாமே பெருமை. அப்படியே சாத்தான், அது சாத்தானுடைய குணம், அவன் அதை புகுத்துறா உள்ள.
அப்படின்னாலே உலகத்தில் மற்றவர்களை பார்க்காதங்க, என்னிடத்தில் வாங்க, என்னிடத்தில் வந்து என்னுடைய இதை கற்றுக்கொள்ளுங்க. வேதம் உங்கள் கையில் இருக்குது. நான் உலகத்தில் எப்படி வந்தேன், நான் எப்படி ஜீவித்தேன், என்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது, எப்படி முடிந்தது என்று உங்களுக்கு தெரியும். அதனுடைய மரணம் வரைக்கும் நான் அந்த பிரகாரம் நடந்தேன். ஆனால் அப்படின்னால் என்னிடத்தில் வந்து என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்க. அப்பொழுது உங்களுடைய ஆத்மாவுக்கு இளைப்பாறுதல், சமாதானம் கிடைக்கும். அப்படின்னா அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த துர்க்குணம் அகலுவதற்கு, நம்மிலே நற்குணம் உண்டாவதற்கு தூய ஆவியானவர் நம்மை ஆட்கொள்ளணும். அவர் நடத்துகிறபடி நாம் நடக்கணும், அவர் சொல்லுகிறபடி நாம் செய்ய வேண்டும். அந்த பிரகாரம் செய்தால் நம்மிலும் அந்த நற்குணம் நிச்சயமாக வரும். இப்ப இந்த கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தில் நான் படிக்கும்போது வாசிப்போம்.
ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆவியின் கனி, அதுல ஒன்று நற்குணம் என்று எழுதியிருக்கிறது. சமாதானம் இல்லாத ஒரு மனிதன் ஒரு ஊழியக்காரனாக கூட இருக்கலாம். அவனுக்கு சமாதானம் இல்லாமல், சமாதானம் இல்லாத ஒரு குடும்பத்தை சந்திக்க போய், அல்லது ஒரு சமாதானம் இல்லாத ஒரு மனிதனை அவன் சந்தித்து உனக்கு சமாதானம் உண்டாவதாக என்று சொன்னால் அது சாரம் இல்லாத சாந்தை சுவரில் பூசுகிறது மாதிரி இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. சாரம் இல்லாத வெறும் மண்ணை குழைத்து சுவரில் பூசினா எப்படி இருக்கு பாருங்க. அதே மாதிரி சமாதானம் இல்லாமல் இருந்தும் சமாதானம் சமாதானம் என்று சொல்லி சாரம் இல்லாத சாந்தை பூசுகிறார்கள். அப்படிப்பட்டவைகள் நடக்கிறது. ஆனபடியினால் ஆண்டவராகிய தேவன் இந்த கடைசி காலத்தில், அதாவது வேதத்தின்படி அப்படிப்பட்ட சமாதானத்தை பெற்றுக்கொண்டவர்கள், நிறைவான சமாதானத்தை அடைந்தவர்கள் எழும்பி சமாதானம் இல்லாதவர்களுக்கு இந்த சமாதான வழியை காட்ட வேண்டும். அவர்களுக்கு இந்த மெய் சமாதானத்தை ஊட்ட வேண்டும். அவர்களை இதற்குள்ளே நடத்த வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகின்றார். அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நாம் ஒரு ஏரியாவில் வசிக்கிறோம் என்று சொன்னால், அதாவது நம்மில இந்த அனுபவம், இந்த சமாதானம், அதாவது நிறைவாய் அது நம்மில நிலைத்து பொங்கி வழிகிறதா இருந்தால் அந்த ஏரியாவில் அநேக மக்கள் இந்த சமாதானத்தை நிச்சயமாய் பெற்றுத்தான் ஆக வேண்டும். நம்முடைய குடும்பத்தார் அந்த அனுபவத்தை பெற்றுத்தான் ஆக வேண்டும் என்பது உண்மை. ஆனபடினால் அவ்விதமாக நாம் செய்வோம். தேவனுக்கு மகிமை. நம்முடைய ஆண்டவருக்கு நாம் சாட்சிகள். தேவன் நான் தேவன், நான் இப்படிப்பட்டவர் என்பதற்கு நீங்களே சாட்சிகள் என்று ஆண்டவர் சொன்னார். ஆனபடியினால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இங்கே நூற்றி இருபத்தி இரண்டாம் சங்கீதத்தை நாம் வாசிக்கும் போது இங்கே கர்த்தருடைய ஆலயத்தை பற்றியும் எருசலேமை பற்றியும் அங்கே அந்த அதிகாரங்களிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது என்று நாம் காணுகின்றோம். ஆனபடியினால் அதாவது அந்த எருசலேமிலே அதாவது எப்படி சமாதானம் உண்டாகிறது, அங்கே எப்படி சமாதானம் வருகிறவர்களுக்கு எப்படி சமாதானம் உண்டாகிறது என்கிறதை பற்றி அந்த நூற்றி இருபத்தி ரெண்டாம் சங்கீதம் எட்டாவது வாக்கியத்தில் அவர் இப்படி சொல்லுகிறதை நாம் இங்கே காணுகிறோம், பார்க்கலாம். தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆனபடியினால் அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, தேவனுடைய மனிதர்கள் அதாவது என்ன சொல்லுகிறார்கள், தேவனுடைய மனிதர்களை பற்றி என்ன சொல்லுகின்றார்கள்? அதாவது யோசேப்பு போத்திபார் வீட்டில் இருந்தார். அந்த யோசேப்பு நிமித்தமாக அந்த வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. அப்படியே தாவீது ராஜாவை பற்றி அவர் எங்கே அவர் இருக்கிற இடத்தில் அந்த ஆசீர்வாதம் இருந்தது. இப்போ யாக்கோபு அதாவது தன்னுடைய மாமனார் வீட்டை விட்டு விட்டு அவர் இருபது வருஷத்துக்கு பிறகு தன்னுடைய தகப்பனுடைய வீட்டுக்கு வர வேண்டும் என்று கிளம்பின போது அங்கே அவர் என்ன சொல்லுகிறார்? அதாவது நீ வந்த பிறகு உன் நிமித்தமாக இந்த என்னுடைய வீட்டை என்னுடைய மந்தை ஆண்டவர் ஆசீர்வதித்து பெருக செய்தார். அப்படினாலே நீ இரு, நான் உனக்கு சம்பளத்தை கூட்டி தருகிறேன் என்றெல்லாம் சம்பாதித்ததை நான் பார்க்கின்றோம். அப்படி போல இங்கே கடைசியில் ஒரு திருச்சபை எழும்பும். தேவனுக்கு மகிமை. அந்த திருச்சபையில யார் இருக்க வேண்டும்? அவர்கள் இருக்க, அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறதுனால் அங்கே சமாதானம், அங்கே மகிழ்ச்சி உண்டாகும் என்று இறைவசனம் சொல்லுகின்றது. இப்ப நான் வாசிக்கலாம்.
என் சகோதரர் நிமித்தமும் என் சிநேகிதர் நிமித்தமும் உன்னில் சமாதானம் இருப்பதாக என்பேன்.
எருசலேமை பற்றி மேலே எழுதி கொண்டு வருகின்றது. தேவனுடைய ஆலயத்தை பற்றி மேலே எழுதப்பட்டிருக்கிறது. ஆனபடியினால அவ்விதமாய் நாம் பார்க்கின்றோம். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இப்போ ஒரு ஆறு ஏழு எட்டு சேர்த்து கூட வாசிங்க பார்ப்போம்.
எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
ஆ
உன்னை சிநேகிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக.
ஆ
உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக.
ஆ இந்த வாழ்த்துதல் எருசலேமுக்கு கூறப்பட்டது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. எருசலேமை நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்கள். எருசலேமை யார் நேசிக்கிறார்களோ அவர்கள் சுகித்திருப்பார்கள். உன்னிலே சமாதானம் உண்டாவதாக என்ற வாக்குத்தத்தம் எருசலேமுக்கு, எருசலேம் என்ற ஒரு ஆலயத்திற்கு, எருசலேம் என்ற ஒரு சபைக்கு அந்த பெயர் சூட்டப்பட்டது. தேவனுக்கு மகிமை உண்டாவதாக சொல்லிவிட்டு அந்த எருசலேமுக்கு சமாதானமும் இதெல்லாம் எப்படி உண்டாகும் என்று தான் இப்ப எட்டாவது வசனத்தில் நாம் படித்தோம். இன்னொரு முறை கூட படிக்கலாம்.
என் சகோதரர் நிமித்தமும்
அங்கே எருசலேமில் அங்கே யார் இருக்கிறா? தேவனுடைய சகோதர நிமித்தம்,
என் சிநேகிதர் நிமித்தமும் உன்னில் சமாதானம் இருப்பதாக என்பேன்.
அங்கே தேவனுடைய சகோதரர்களும் தேவனுடைய சிநேகிதர்களும், கூட பிறந்தவர்கள் அல்ல, அப்படி அல்ல, அவர்களெல்லாம் தேவனுடைய கற்பனைகளை கை கொண்டவர்கள், தேவாவியை பற்றி அதாவது தேவன்பிலே நிலைத்திருந்தவர்கள், தேவனுடைய பரிசுத்தாவின் அன்பை நிறைவாய் பெற்றவர்கள், பெற்று அதாவது தேவன் விரும்புகிற அந்த குணமாகிய ஆவிக்குரிய கனியை கொடுத்தவர்கள். அவர்கள் ஆண்டவர் ஜீவனை கொடுத்தது, அதாவது கரதரையற்ற பிழையில்லாத மகிமையுள்ள சபையை தமக்கு முன்னாலே நிறுத்திக்கொள்ள, அதாவது அவர்கள் செப்பரேட், அவர்கள் சிநேகிதர்கள், அவர்கள் சகோதரர்கள், அவர்களை தமக்கு முன்னாலே நிறுத்திக் கொள்வதற்காகத்தான் இயேசு கல்வாரிலே ஜீவனை கொடுத்தார். இதை கேட்கிறவர்களை நன்றாக நீங்கள் சிந்தியுங்கள். தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. தேவாலயத்தை பற்றியும் எருசலேமை பற்றியும் எழுதி கொண்டு வரும்போது அங்கே அந்த எருசலேமை யாரெல்லாம் நேசிக்கிறார்களோ அவர்களுக்கு மீது சமாதானம் உண்டு, அவர்களுக்கு மகிழ்ச்சி உண்டு. காரணம், அங்கே இருக்கிறவர்கள், அங்கே இருக்கிற தேவ மனிதர்கள் தேவனுடைய சிநேகிதர்களும் தேவனுடைய சகோதரர்களுமாக அவர்கள் இருக்கின்றபடியினால் அவர்கள் நிமித்தமாக எருசலேமுக்கு சமாதானம், எருசலேமுக்குள்ளே வருகிறவர்களுக்கு சமாதானம், அவர்களுக்கு மகிழ்ச்சி. அப்படி இல்லாதவர்கள் கொடுக்கிற இடத்தில் அல்ல, அங்கே இருக்கிறவர்கள், முதன்மையா இருக்கிறவர்கள், பண்ணுகிறவர்கள், அதாவது எப்படி இருக்கணும், தேவ சகோ தேவனுடைய சகோ உதிரர்களாக, தேவனுடைய சிநேகிக்கிற தேவனை சிநேகிக்கிற சிநேகிதர்களாக பேர் பெற்றவர்களாக இருக்கணும். அவர்களுடைய ஜெபத்தை கேட்டு தேவன் பதிலளிக்கிறதாக இருக்க வேண்டும். ஆ தானியேலை குறித்து சொல்லும்போது, நீ எனக்கு மிகவும் பிரியமானவன், ஆனபடினால நீ ஜெபம் பண்ண பிறகு இல்லை, நீ வேண்டிக்கொள்ள தொடங்கின போதே உனக்கு பதில் கட்டளை வெளிப்பட்டு என்று சொன்னதாக நான் பார்க்கிறோம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆனபடினால் இப்ப சமாதானத்தை பற்றி நான் பார்க்கிறோம். ஆனபடினால் நாமும் தேவனுடைய சிநேகிதர்கள், தேவனுடைய சகோதரர்கள் என்று அழைக்கப்பட வேண்டும் என்பது மட்டுமல்ல, நாம் ஐக்கிய வைக்கிற இடத்திலேயும் இருக்கிறவர்கள் அப்படிப்பட்டவர்களாக நம்ம ஆட்கள் நம்ம நடத்துகிறவர்கள் இருக்க வேண்டும். அங்கே சமாதானம் உண்டு என்று அங்கே போய் ஆராதிக்கும் போது சமாதானம் உண்டு. அதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு நிருபம் எழுதினார் இரண்டாம் அதிகாரத்தில், அதாவது என் உத்தமனாகிய தீமோத்தேயுவே, நீ பாலித்துக்குரிய இச்சைகளை விட்டு விலகி சுத்த இருதயத்தோடு கர்த்தரை தொழுகிறவுடனே நீதியும் சமாதானத்தையும் அன்பையும் விசுவாசத்தையும் அடையும்படி நாடு என்று சொன்னதை நான் பார்க்கின்றோம். ஆனபடியினால் அப்படிப்பட்ட தேவ சிநேகம், தேவ தேவன் சிநேகம் உண்டாகிறதுக்கு வசனம் இருக்கிறது. எலியா மற்றவங்க பரிசுத்தவான்களை யாரும் வானத்திலிருந்து விழுந்தவர்கள் அல்ல, நம்மை போல் பாடுள்ள மனிதர்களாக பாவிகளாக இருந்தவர்கள் தான் அவர்கள் தேவ அவருடைய வார்த்தைகளை கை கொண்டு நடந்தபடியினால் அப்படி ஆயிட்டார்கள். ஆனால் அப்படினால் இந்த நாளில் பார்க்கிற பிரகாரம் சமாதானம் தேவனுடைய நண்பர் நிமித்தம் சிநேகித நிமித்தம் உண்டு. அது எருசலேமுக்கு கொடுத்த வாக்கு தத்தம். அப்படிப்பட்ட தேவ ஐக்கியங்களை கர்த்தர் உருவாக்கி கொண்டிருக்கிறார். அப்படினால் நாமும் அப்படியே மாறுவோம், எல்லோரும் அப்படியே மாறுவோம். அப்படி செய்யும் போது சமாதானம் நிறைவாயிருக்கும், நம்முடைய சமாதானம் நிலைத்திருக்கும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த ஆண்டும் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்க தேவன் சித்தம் கொண்டிருக்கிறார் என்று நாம் ஆவியிலே அறிகிறோம். கர்த்தர் அப்படி செய்வாராக. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. வசனத்தை கேட்ட யாவரும் தேவனுடைய நாளிலே இவ்விதமான அனுபவத்தோடு வெளிப்பட கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். தேவனே ஸ்தோத்திரம் ஐயா. அன்பின் ஆண்டவரே உமக்கு நன்றி. கர்த்தாவே ஸ்தோத்திரம். நீர் சொன்ன வார்த்தைகளை, நீர் கொடுத்த வார்த்தைகளை சொன்னோம். கர்த்தா கேட்ட உள்ளங்களில் அது நிறைவான பலனை கொடுக்கட்டும். அவர்களுக்கு அது விளங்கட்டும். அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு கை கொள்ளட்டும். நிறைந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ளட்டும். கர்த்தர் கிருபை செய்யும். அதுவே பரலோக அனுபவம். பரலோகத்தில் நாங்கள் அனுபவிக்க போகிற அதுவாகத்தான் இருக்கிறது என்பதை அறிந்து உமக்கு நன்றி சொல்லுகின்றோம். கிருபையாயிரும் சுவாமி, ஆசீர்வதியும். கர்த்தாவே கிருபையாயிரும் தாங்கும். புதிய ஆண்டு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். எல்லா மக்களுக்கும் நம்பியிருக்கிற அனைவருக்கும் தேசத்திற்கும் நன்மை உண்டாகட்டும். கிருபையாயிரும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே. ஆமென். ஆமென்.